அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
ஆத்ம வணக்கம் ஐயா. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். என் பேர் பிரபாகர். நான் ஐயா கிட்ட உபதேசம் வாங்கி ஒரு மூன்றரை வருஷமாக பாடம் பண்ணிட்டு வரேன். நான் சென்னையிலேருந்து வரேன். சில கேள்விகள் கேட்கலான்னு சொல்லிட்டு ஐயா வர வரைக்கும் உங்களுக்கும் தகவல்கள் ஏதாவது இருந்தால் கேட்கலாம். பட் அது வரைக்கும் ஏதோ ஒரு ரெண்டு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்கலான்னு வந்தேன். ஐயா பேசுகிறப்ப சொன்னார், குருவோட முக்கியத்துவம் எவ்வளோ இந்த வாழ்க்கைக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப குருவோட ஒரு பாடல் தான் ஐயா கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவு குரு குரு திரு சிந்தித்தல் தானே சொல்லிட்டு பாடியிருக்காரு அகத்தியர். ஸோ குருவோட முக்கியத்துவம்ன்றது அந்த பாடலில் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ குருவின் நாமம் செப்பல்னா எப்பவுமே குருவை சிந்திச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்களா? இல்லை குருன்றவர் எவ்வளோ முக்கியம்ன்ட்டு இந்த பாடலில் சொல்கிறாருன்றது புரியுது. ஸோ உங்கள் விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், இது முன்னாடியே சொன்னோம் இல்லையா? ஸோ குரு எவ்வளோ முக்கியம் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு. குருன்றது வந்து வெளியாள் இல்லை. அதனால தான் நம்ம ஆசிரமத்திலேயே வந்து மனமே குருன்னு சொல்லியிருக்கோம். குருன்ற ஒரு விஷயம் வந்துட்டு வெளியில் இல்லவே இல்லை. நம்மளோட வாழ்க்கையில் ஒன்றோடி நம்ம ஜனனத்திலேருந்து மரணம் வரைக்கும் அந்த குருன்ற விஷயம் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே குரு இருக்குது. ஒரு விஷயம் கற்றுக்கிறதுல குரு இருக்குது. அதை தான் வந்துட்டு இங்கே திருமூலர் சொல்கிறாரு. ஒரு குரு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஆன்மீக பாதையில். அதுவும் வந்துட்டு தெளிவு அடைந்த குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம், ஓகேங்களா? அது வந்து இங்கிலீஷில் சொன்னால் வாஸ்ட் சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. ரொம்ப பிற ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலையில் இருக்கும்பொழுது அவங்களுக்கு ஏற்ற நிலையை வந்துட்டு அங்கே வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு சராசரி மனிதனாக இருக்கிறச்சே நம்ம வாழ்க்கைக்கு எது தெளிவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு எந்த குரு வந்து நம்ம தெளிவான விஷயம் சொல்கிறாங்க, தெளிவுபடுத்துகிறாங்க, நம்மளோட குழப்பத்திலேருந்து நம்மளுக்கு எங்கே தெளிவு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம குருவை வந்துட்டு நாடி வரமே தவிர்த்து வேற எந்த விஷயத்துக்கும் நம்ம குருவை வந்து நாடி வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் எந்த குரு கிட்ட இருந்தாலும் அந்த குரு கிட்ட வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உண்மையாக இருக்கோன்றது முக்கியம். இது முன்னாடியே சரணாகதின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். சரணாகதிக்கு என்ன அர்த்தம் முதல்லன்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளும் நம்ம ச கம்ப்ளீட்டாக ஒப்படைச்சிடுறோம். நான் யார், நான் எங்கேருந்து வரேன், அதெல்லாம் முக்கியமே இல்லை. நான் இந்த குரு கிட்ட வந்துட்டேன் சீடனான்னா, நான் இங்கே இருக்கிற பத்து சீடர்களை நானும் ஒரு சீடன், நான் கம்ப்ளீட்டாக ஒரு அந்த குரு சொல் வாக்கு செயல்படி நான் அது கம்ப்ளீட்டாக நடந்துப்பான்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர்த்து, நான் இங்கே இப்படி இருப்பேன், நாளைக்கு போனதான் வந்து நான் வேறு மாதிரி மாறிடுவேன், இல்லை நான் இன்றைக்கி இந்த குரு கிட்ட போவேன், நாளைக்கு அந்த குரு கிட்ட போவேன், அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணக்கூடாது. ஒரு குருவை பிடிங்க, அந்த குரு சொல்லித்தர வழியை பின்பற்றுங்க, அவங்க கொடுக்குற வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுடைய தேடல் அங்கே கிடைக்கலன்னா உங்களுக்கு சரியான குருவை வந்து பார்க்க ஆரம்பிங்க. அந்த எண்ணத்தை நீங்கள் பதிச்சு தேட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியான குரு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருப்பாங்க, எல்லாருக்குமே கிடைப்பாங்க. ஏன்னா வந்துட்டு தெளிவு, அதாவது வந்துட்டு இங்கே ஒரு மனிதனாக இந்த பிறவி எடுக்கிறதே எதுக்குன்னா உத்தமனை காண்றதுக்குன்னு தான் சொல்கிறோம். உத்தமனை காண்றதுக்கு பெ பிறந்துட்டு மனிதனா எதுக்கு உத்தமனை காணணும்? அந்த தெளிவு பெறுறதுக்கு, மறுபடியும் வீடு பேர் அடையிறதுக்கு. ஸோ அந்த தெளிவு கிடைக்கணும்னா ஒரு குரு இல்லாமல் வந்துட்டு நம்மளால் அந்த தெளிவு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் சொன்னாங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு காட்டா சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன தொட்டு காட்டாத வித்தை? யார் தொட்டு காமிக்கணும்? நல்லா தெரிஞ்ச ஆள் தொட்டு காமிக்கணும். இப்போது ஒரு கடலில் கப்பலை கொடுத்து ஓட்டுன்னு சொன்னோம்னா ஓட்ட முடியுமா நம்மளால்? நம்மளுக்கு அந்த பயிற்சியே இல்லை, இல்லை நம்ம அதை பற்றி படிக்கவே இல்லை. ஏன்னா அந்த அதை பற்றி படித்தவங்க நம்மளுக்கு சொல்லி தரணும். சொல்லி தந்தாதான் அந்த எப்படி வந்துட்டு அந்த கடலில் கடல் சீற்றம் இருக்கும் போதோ இல்லை புயல் இருக்கும் போதோ எப்படி வாகனம் ஓட்ட முடியும், அந்த கப்பலை ஓட்ட முடியும்னு தெரியும். தெரிஞ்சாதான் நம்மளால் வந்துட்டு அந்த வண்டியை வந்துட்டு ஓட்ட முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு குரு இந்த ஆன்மீக பாதையில் தெளிந்த குரு இருக்கணும். முதி முதிர்ச்சி பெற்ற குருவாக இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு வழிகாட்டும் பொழுது நம்மளுக்கு அந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த தெளிவில் பயணம் பண்ணும்போது நம்மளும் அந்த உயர்நிலை என்ற தெளிவான நிலைக்கு வந்து போக முடியுமே தவிர்த்து ஒரு குரு இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு முன்னாடியே சொன்னது தான், ஒரு குரு நம்ம வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூட பயணிக்கிறாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வேற எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், ஒரு குரு இல்லாமல் எந்த ஒரு மனிதனாலையும் வந்துட்டு வாழவும் முடியாது, அதில் பயணிக்கவும் முடியாது. நம்மளுக்கு தெரியாமலே இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாமலே பல விஷயத்தில் சொல்லி தருவாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு அவங்க நம்மளுக்கு தெரியாது இவங்க நம்ம குருவன்ட்டு. ஆனால் நம்ம வந்துட்டு அதை பயணம் பண்ணும்பொழுது தெரிஞ்சு பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு குரு வந்துட்டு ரொம்ப அவசியம் எல்லாருக்குமே.
நன்றிங்க ஐயா குரு பற்றி விளக்குனதுக்கு. இப்போது அடுத்தது ஆன்மீகம்னு வந்துட்ட பிறகு ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குதல்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ் மௌனம்லாம். மௌனம் பற்றி இப்போ பேசலைனாலும் முதல்ல நம்ம அமைதியாக இருக்கணும். ஆனால் ஒரு நாள் மனிதனின் வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ நேரம் அமைதியாக இருக்கும்னு தெரியல. இங்கேயே ஆசிரமத்துக்கு போய் நம்ம வந்துட்டு இறைவனை தேடி பயணம் பண்ணணும், ஒரு குருமார்களை தேடி ஒரு ஆசிரமத்துக்கு வரோம், உபதேசம் வாங்குகிறோம், பாடம் பண்ணுறோம்னு சொல்லி வர நம்மளே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அமைதி இல்லாமல் தான் நிறைய பேரை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு அவசரத்தோடையோ ஒரு ஆர்வத்தோடையோ ஒரு தேடலோடையோ தான் இருக்காங்க. ஸோ இந்த அமைதின்றது எவ்வளோ முக்கியம் ஐயா இந்த பாடம் பண்ணுறதுக்கு?
ஸோ இதில் அமைதி வந்துட்டு எவ்வளோ முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் மௌன விரதம்னு சொல்லுவாங்க. மௌனமாக இருக்கிறேன், மௌன விரதம் இருக்கிறேன்ட்டு நிறைய பேரை பார்த்துருக்கோம். பேசாமல் இருப்பாங்க, ஒன்றுமே பேச மாட்டாங்க, எல்லாமே வந்து ஒன்றும் செய்களை காமிப்பாங்க, இல்லை பேசாமல் இருப்பாங்க. எது மௌன விரதம்? இது நம்ம ஐயா நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. நம்ம இங்கே சிலர் வந்து மௌன உபதேசமும் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மௌனம் விர மௌன விரதம்னா இல்லை மௌன மௌனமாக இருக்கிறதுனா எங்கே மௌனமாக இருக்கணும் அதை முதல்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். சிலர் வந்துட்டு பேசாமல் இருந்தால் தான் மௌனம்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது வந்துட்டு அது ஆக்சுவலாக அது அம் மௌனமாக இருக்கிறதுக்கு அது அர்த்தம் இல்லை. எப்போ நம்ம மனம் வந்துட்டு செயல்படாமல் அமைதியாக இருக்கோ அது பேர் தான் வந்துட்டு மௌனமாக இருக்கிறது. இப்போது அமைதியாக ஏன் இங்கே வந்துட்டு நம்ம ஆசிரமம் வந்தால் கூட வந்துட்டு இப்போ சிலர் பார்த்துருக்கலாம், நம்ம வெளில வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை ரொம்ப நேரம் வெளில டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, உள்ளே வந்து ஐயா பேசும்போதும் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அவங்க மனம் வந்து இன்னும் நிற்கல, இன்னும் அடங்கலை. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்கே உபதேசம் கொடுக்குறதே எதுக்குன்னா நம்ம மனம் தெளிவு பெறுறதுக்கு, நம்ம மனம் அதோடைய செயல் அதோடைய வேலையை பார்க்குறதுக்கு, அமைதியாக இருக்கிறதுக்கு. ஏன் இந்த மனம் அமைதியாக இருக்கணும்னா எப்போ நம்ம மனம் அமைதியாக இருக்கோ அப்போ தான் வந்துட்டு நம்ம ஆன்மா விழிப்படைய ஆரம்பிக்கும். மனம் எப்போ ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோ இந்த ஐம்புலங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஆன்மா விழிப்பு ஆகவே ஆகாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மௌனமாக இருக்கிறது, நம்ம மனம் எப்போ பேசாமல் இருக்கோ, மனம் எப்போ ஆரவாரப்படாமல் இருக்கோ, அதுதான் உண்மையான மௌன விரதமே தவிர்த்து பேசாமல் இருந்துட்டு உள்ளே வந்துட்டு வீட்டில் இவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, பையன் ஸ்கூலுக்கு போனான்னா நம்ம ஐயா அடிக்கடி சொல்லுவார், மற்ற விஷயத்தை எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறது. நம்மளும் இது பண்ணுவோம், நானும் பண்ணியிருக்கேன். இந்த ஆசிரமத்துக்கு வருவோம், உட்காருவோம் ஆரம்ப காலத்தில். ஆனால் வந்து வீட்டில் என்ன நடக்குது, அவன் வந்து காசு கொடுக்கணுமே வீட்டில், அவங்க காசு கொடுத்தாங்களா, இல்லை இங்கே போகணுமே, நாளைக்கு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் தவிர்த்துட்டு இங்கே இன்றைக்கி எதுக்கு வந்தோம், இந்த செயல் எதுக்கு செய்கிறோம், இதுக்கு முழு நேரம் இன்றைக்கி ஒரு நாளை வந்துட்டு ஒ ஒத்துழைச்சிடணும். சப்போஸ் நான் மௌனம் இருக்கேன்னு சொன்னோம்னா, மௌனமாக இருக்கிறதுனா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீட்டில் உட்காடுறீங்கன்னா வேற எந்த செயலுமே பார்க்கக்கூடாது. நான் சிலரை பார்த்துருக்கேன், மௌன விரதம் இருக்கேன்னு சொல்லுவாங்க, ஆனால் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அது பேர் மௌன விரதமா? மௌன விரதம் இல்லை. ஸோ நான் மௌனமாக இருக்கேன்னு சொல்லுவாங்க, வண்டி எடுத்துகிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வருவாங்க. இல்லை மௌன விரதம் இருக்குன்னு சொல்லுவாங்க, பக்கத்தில் பேப்பர் பண்ணி வச்சுப்பாங்க, எழுதி எழுதி காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது பேரெல்லாம் மௌன விரதமே இல்லை. நம்ம மனம் மௌனமாக இருக்கணும், மனம் அடங்கணும், மனம் சைலண்ட்டாக இருக்கணும். அதனால தான் நம்ம உபதேசத்தில் வந்துட்டு ஒரு மௌனம் உபதேசம்னே ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு எந்த இடத்துல இருந்தால் நம்ம அமைதியாக இருக்கும் நம்ம மனமான்ட்டு சொல்லியே காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனம் ஐம்புலங்களும் அடங்க ஆரம்பிக்கும், நம்ம மனமும் அடங்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம நம்மளுடைய ஆன்மான்ற பரம்பொருளை பார்க்கலாம், அதோடைய உயர்நிலை அதோடைய அற்புதங்களை வந்து அனுபவிக்க ஆரம்பிக்கலாமே தவிர்த்து நான் மௌன விரதம் இருக்கேன் மௌனமாக இருக்கேன்ட்டு சொல்லிட்டு பேப்பர் பெண்ணை வச்சுக்கிறதோ இல்லை வெளில பேசாமல் இருந்து சைகையில் மோனோ ஆக்டிங் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு அது எதுவுமே மௌனத்துக்குள்ளே அடங்காது. அதனால பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதனால ஒரு பலனுமே இல்லை. வேணும்னா நீங்கள் பேசாமல் இருக்கணும், ஒரு ரெண்டு சண்டை வராமல் இருக்கலாம். பட் நம்ம செயல செயல செய்கை வச்சே வந்துட்டு நாலு வம்பு இழுக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கே தவிர்த்து மௌனமாக இருக்கிறேன்ட்டு வாய் மட்டும் பேசாமல் இருக்கிறதுனால அது வந்து மௌன விரதம் ஆகவே ஆகாது. சொல்லுங்க சுவாமி.
அதுதாங்க ஐயா, இப்போது மௌனம் அமைதின்றதை பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஃபிசிக்கலாக, அதாவது உடம்பு ரீதியாக இப்போ எல்லாருமே இங்கே பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, ஒரு வேலை செய்யணுமோ இல்லை எந்த ஒரு க- கடமையோ இப்போதைக்கு இல்லை, எல்லாமே அமைதியாக தான் உக்காந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஃபிசிக்கலாக, அதை உடம்பு ரீதியாக அமைதியாக இருக்கிறது, ஆனால் ஐம்புலன்கள் ஆக்டிவாக தான் இருக்குது. அதாவது கண் பார்க்குறது, திரும்பி பார்க்குறது, இல்லை யோசிக்கிறது, இதெல்லாம் சிந்தனை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஃபிசிக்கலாக அமைதியாக இருக்கிறத விட நீங்கள் அமை ஐம்புலன்களையும் அமைதியாக்க.